வணக்கம் மக்களே ஒரு நடிகரை பார்த்து ஏன் இவ்வளவு பயப்படுறீங்க அவங்களும் அரசியலுக்கு வரட்டுமே வரத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு ஏன் இவ்ளோ பயம் எல்லாத்துக்கும் ஏன் இப்படி ஏதாவது ஒரு குறைய கண்டுபிடிச்சு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தமிழக பாஜக கட்சியுடைய மாநில செயலாளர் அமர் பிரசாத் ரெட்டி பேசிருக்காரு அவர் என்ன பேசிருக்காரு அப்படின்றத வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு ஒரு கேள்வி தாவேகா தலைவர் விஜய் நாற்பத்தி ஒரு உயிர் இறந்துருச்சு கரூரில் அவங்களுடைய வீட்டுக்கு போக முடியலை அவங்களும் இங்கே சந்திக்கிறாங்க அதுக்கு திமுக காரங்க கேட்குறீங்க இதுக்கு கூட உங்களுக்கு திராணி இல்லையா விஜய் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க உங்களோட அஃபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் பேசுகிறார் திமுகனுடைய ஸ்டாண்ட் இது அப்போ நான் கேட்கணும்னு நினைக்கிறேன் கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி ஆறு உயிர் கள்ளச்சாராயம் குறிச்சி போச்சு இது உங்களுடைய டைரக்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி தானே உங்களுடைய லான் ஆர்டர் ஃபெயிலியர் தானே உங்க கவர்மெண்ட் ஃபெயிலியர் தானே இதுக்கு நீங்க போனீங்களா நீங்க போனீங்களா அவங்க குடும்பத்தையாவது கூப்பிட்டு பேசுனீங்களா சார் பத்து லட்சம் ரூபாய் தூக்கி ஏதோ சைடு தவறு இருக்குன்னு தானே பண்றீங்க அப்ப நீங்க போனீங்களாங்க நடிகர் விஜய் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களை கூப்பிட்டு அவர் தவறு இல்ல அப்படின்னா கூட இவருடைய இந்த பதில் திமுக பக்கம் அவர் மெல்ல மெல்ல சாயறாரு அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டாகவே பார்க்கப்படுது இதனால இவர் கூடிய விரைவில் திமுக இணைவாரு அப்படின்ற கருத்தும் நிலவி வந்துகிட்டு இருக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நன்றி வணக்கம் உறுதுணையா நின்னீங்களா நிக்கல திமுக ரொம்ப கேவலமான ஓட்டு அரசியல் எல்லா விஷயத்திலும் செய்ய வேண்டியது கரூர் சம்பவம் விஜய்க்கு வந்து இது எப்படியாவது வந்து அவர் தலையை சுத்தணும் அப்படின்ட்டு நைட்டோட நைட்டா போனீங்க நீங்க அங்க விஜய் கரூருக்கு போலீஸை வச்சு மிரட்டினீங்க என்னென்னமோ பண்ணீங்க ஏன் சார் ஒரு நடிகரை பார்த்து இவ்வளவு பயப்படுறீங்க வரட்டுமே பாஜக நாங்க என்ன சொல்றோம் வரட்டும் ஃபேஸ் பண்ணுவோம் தானே சொல்றோம் ஆனா அவர் வரதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஏன் இவ்வளவு பயம் ஒருவேளை உதயநிதி தாக்கு பிடிக்க முடியாது நினைக்கிறீங்களா இது போன்ற கேவலமான அரசியலை திமுக பண்றது நிப்பாட்டணும் சார் இனிமேலாவது ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய உலகத்துல மக்களுக்கு எது நல்லது கெட்டதுன்னு சொல்லி அவங்களால பகுத்தறிந்து பார்க்க முடியுது உங்களுடைய கட்சி ஆட்களுக்கு சொல்லுங்கள் உங்களுடைய கட்சிக்கு சொல்லுங்கள் இது போன்ற ஒரு கேவலமான அரசியலை வந்து நிப்பாட்டிட்டு ஒரு நல்ல அரசியலை மக்களுக்கு தேவையான அரசியலை செய்வோம் சும்மா சும்மா ஒரு நடிகரை பார்த்து பயப்படுறது அவங்கள பார்த்து பயப்படுறது அதாவது கமல்ஹாசன் சொல்வாரே எனக்கு அதை பார்த்தா பயம் இதை பார்த்தா பயம் அதை பார்த்தா பயம்னு ஒரு படத்தில் அந்த மாதிரி நீங்கள் எல்லாரையும் பார்த்து பயப்படுவீங்களா சார் நீங்கள் இனிமேலாவது திருந்துவீங்கன்னு நினைக்கிறேன் சார் நான்